மக்களே, இது அகத்திக்கீரை. இதை வச்சு தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை வச்சு இன்றைக்கி சாம்பார் தான் செய்ய போகிறோம். சாம்பார் வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும், மணமாக இருக்கும். இது எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை உருவுறது ஈஸி தான். இப்படி எடுத்து இப்படி உருவணும். உருவி இந்த கீரையை ரெண்டாக கிள்ளி தான் போடணும். இதுதான் அகத்திக்கீரையோட காய், இது பூ. அகத்திக்கீரையை ஆஞ்சிட்டு வந்தாச்சு மக்களே. இப்போ வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி அகத்திக்கீரை சாம்பார் வைக்கலாம். அகத்திக்கீரை சாம்பாருக்கு தேவையான பொருட்கள்: அகத்திக்கீரை, வெங்காயம், தக்காளி, புளி, உப்பு, தாளிக்க கருகடகம், துவரம்பருப்பு வேக வச்சது. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ சாம்பார் வைக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்துப்போம். அதுக்கு எதனா ஹீட்டெல்லாம் ஆகும்னா வெங்காயத்தை எடுத்துப்போம். அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை ஆயில் 2 ஸ்பூன் ஊற்றிப்போம். ஊற்றிட்டு வெங்காயத்தை வதக்குவோம். வெங்காயம் நல்லா வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ தக்காளி எடுத்து போட்டுங்க. இப்போ தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். நல்லானா ரொம்ப சுருளை வதங்கணும்னா லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக வதங்கினா போதும். அவுத்து கீரையை அகத்துக்கீரையை இது கூடயே போட்டு வதக்கிடுவோம். அந்த பூவை லைட்டாக இப்படி பிச்சுப்போம்.
நல்லா அலசி வச்சிருக்க அகத்திக்கீரையும் இதில் போட்டுப்போம். போட்டு இதை இப்போ நல்லா சுருளாக வதக்கணும். அகத்திக்கீரை வதக்கி குழம்பு வச்சாதான் வாசமாக இருக்கும். அகத்திக்கீரை நல்லா இப்போ வதக்குவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கலாம். அது கொஞ்சம் வேக லேட்டாகும், அதனால கொஞ்சம் சுருளை வதக்கிக்கிங்க. இப்போ அகத்திக்கீரை வதங்கிடுச்சு. அந்த வாசம் வரும், அகத்திக்கீரை வாசனை வரும் லைட்டாக. அந்த பதத்தில் இறக்கிடுங்க, நிறுத்திடுங்க. இப்போ அந்த வதங்கின அந்த பதத்தில் இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறோம். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு எடுத்து வச்சிருக்க உப்பை சேர்த்துக்கிறோம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு வெந்ததுக்கப்புறம் பருப்பை ஊற்றிக்கலாம். இப்போ எடுத்து வச்ச புளியை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கீரை வெந்துருச்சு. கலர் லைட்டாக மாதிரி இருக்கு பாருங்க, ரொம்ப கருத்துடக்கூடாது. இந்த இதில் நம்ம புளி கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கணும். புளி கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கிட்டு கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரப்போ தான் பருப்பை போட்டு இறக்கணும். நல்லா கொதி வரட்டும். நல்லா இப்படி கொதி வருது பாருங்க. இந்த பதத்தில் நம்ம இப்போ வேக வச்ச பருப்பு இதில் போடணும். பருப்பை போட்டு இதை கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா இதை போட்டு நல்லா கொதி வரணும்.
கொதித்து முடிச்சதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் நம்ம தாளிச்சு கொட்டணும். ஏன்னா கருவடகம் போட்டு ஃபஸ்ட்டே தாளிச்சு செஞ்சிங்கன்னா அது விளக்கெண்ணெய் ஊற்றி பிடிப்போம், அந்த விளக்கெண்ணெய் வடை சாம்பாரில் வந்துடும். அதனால் கருவடகம் போட்டு எப்பயுமே ஃபஸ்ட்டில் தாளிக்கக்கூடாது. இந்த மாதிரி கொதி வர பக்குவத்தில் அடுப்புலேருந்து எடுத்து அந்தாண்டில் மாற்றிட்டு வேறு எண்ணெய் வேறு வானல் வச்சு நம்ம கருவடத்தை போட்டு தாளிச்சுப்போம். இப்போ இதை இந்தாண்ட மாற்றிப்போம். சட்டி காஞ்சோன்னா நம்ம எண்ணெயை ஊற்றி தாளிச்சுக்கலாம். கீரை சாம்பாருக்கு வந்து நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவும் போடக்கூடாது. ஏன்னா கருவேடகத்திலே கருவேப்பிலைனா இருக்கும். அதுக்கு தனியாக கருவேப்பிலை, ஏன்னா கீரையை கருவேப்பிலை எதுவும் தெரியாது. அதனால் கீரை சாம்பாருக்கு வந்து எப்பயுமே கருவேப்பிலை கொத்தமல்லி போடக்கூடாது. டேஸ்ட் வேறு மாதிரி, வாசம் வேறு மாதிரி ஆகிடும். அந்த கீரையோட வாசனை வராது. நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். எண்ணெய் காஞ்சோன்னா கருவேடத்தை போட்டு தாளிச்சுக்குவோம். எண்ணெய் சூடு வந்தோன்னே இப்போ எண்ணெய் சூடு வந்துச்சு, கருவடத்தை போட்டுருவோம். கருவடகம் வெடிச்சிருச்சு. இப்போ எடுத்து ஊற்றிப்போம். இப்போ எடுத்து இதை அந்த இதில் ஊற்றிப்போம். இது மாதிரி வெடிக்கணும். வெடிச்சோன்னா அது திரும்பவும் இதில் லைட்டாக வச்சு லைட்டாக ஒரு சூடு காட்டணும். இப்போ இதில் சாம்பாரில் இந்த அளவு சுகர் சேர்த்துங்க, சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்க வேண்டியதுதான். பாத்திரத்துக்கு மாற்றிப்போம். நம்ம ஊற்றிக்கிற சாம்பார்.